கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நாடு முழுவதும் நீதிமன்றங்களின் பெயரில் நடைபெறும் Digital Arrest மோசடி குறித்து உச்சநீதிமன்றம் தீவிர கவலை தெரிவித்துள்ளது. Digital Arrest மோசடிகள் குறித்து மூத்த நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் மத்திய அரசு மற்றும் அனைத்து மாநில அரசுகளுக்கும் நோட்டீஸ் அனுப்பி பதில் கேட்கப்பட்டது. இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ மற்றும் மத்திய உள்துறை அமைச்சகம் தங்களது விசாரணை அறிக்கையை சீலிட்ட கவரில் தாக்கல் செய்ததாக நீதிபதி தெரிவித்தார். அந்த அறிக்கையில் உள்ள தகவல்கள் மிகவும் ரகசியமானவை என்பதால் பொதுவில் வெளியிட முடியாது என்று கூறினார். மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் Digital Arrest தொடர்பான புகார்கள் மற்றும் விசாரணைகளை ஒருங்கிணைக்க தனிப்பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதுவரை இவ்வகை ஆன்லைன் மோசடிகளால் நாட்டில் சுமார் மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மக்கள் பணத்தை இழந்துள்ளனர் என்பது அதிர்ச்சிகரமானது என நீதிபதிகள் வேதனை தெரிவித்தனர். இந்த மோசடிகளில் பெரும்பாலும் மூத்த குடிமக்கள் மற்றும் பொதுமக்கள் சிக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது நாட்டில் மிகப்பெரிய சமூக மற்றும் பாதுகாப்பு பிரச்சினையாக மாறி வருவதாகவும் கடுமையான நடவடிக்கைகள் அவசியம் எனவும் நீதிமன்றம் வலியுறுத்தியது. Digital Arrest மோசடிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என குறிப்பிட்ட நீதிபதி வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை நவம்பர் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.